வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சிறுதானியத்தில் மருத்துவ குணம் நிறைஞ்ச குதிரைவாலி அரிசி வச்சு கார கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது வந்து எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிட்லாங்க. நார்மலாக வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சனாலைங்க நம்ம நார்மல் புழுங்கரிசி, சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி இதில் எல்லாமே நம்ம கொழுக்கட்டை செய்வோம். அதில் காட்டிலும் எப்பயாவது ஒருக்கா இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம கொழுக்கட்டை செய்து கொடுக்கும் போதுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான சுவையில் நல்லாவும் இருக்குங்க, சத்துக்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். இது காலை சிற்றுண்டியாகவும் மாலை சிற்றுண்டியாகவும் செய்து கொடுக்கலாங்க. குழந்தைகளுக்கு மற்ற நேரங்களில் தின்பண்டமாகவும் செய்து கொடுக்க ரொம்ப அருமையாக இருக்குங்க. குதிரைவாலி அரிசி இரநூத்தி ஐம்பது கிராம் பக்கம் எடுத்துருக்குங்க. இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு நல்லா கழுவிட்டு ஆறு ஏழு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் காலையில் செய்கிறதுனா ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாங்க. குறைஞ்சது இது ஒரு அஞ்சு மணி நேரமாவது இந்த குதிரைவாலி அரிசி ஊறி இருக்கணும். சிறுதானியமெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக ஊற வச்சு அரைக்கும் போது உங்களுக்கு நார்ச்சத்து அதிகமாக கிடைக்கும், சீக்கிரமாக அரைப்பட்டுருங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோ பக்கம்தாங்க அரிசி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ முக்கால் அளவுக்கு அரைச்சிருக்குங்க. இதில் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவும் கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைச்சிருக்குங்க. இது வந்து நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவும் கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைச்சிருக்குங்க. இது வந்து நம்ம வெங்காய பச்சை மிளகா வதக்கிட்டு இந்த மாவு ஊற்றி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வதக்கி எடுப்போம். நல்லா கிண்டி எடுக்கும்போது கெட்டியாக திரண்டு வரக்கும். மாவு கொஞ்சம் வெந்து நம்ம மறுபடியும் ஆவியில் வேக வைக்கும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். மிக்சியில் அரைக்கும்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு மறுபடியும் கெட்டியாக மாவு இருக்கும்போது தனியாக தண்ணியை வந்து நம்ம அந்த மாவு கூட கலந்துக்கலாங்க. ஏன்னா நம்ம நிறையா தண்ணி ஊற்றி அரைக்கும் போது மாவு அரைப்படாது. அதனால் அளவான தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம். தாளிக்க ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்குங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலெண்ணெய், நெய்லையும் கூட தாளித்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்குறது கூடவே சிறிதளவு பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, இது கூடவே மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவு அரைக்கும் போதே முன்னமே உப்பு சேர்த்துட்டேங்க. சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. உப்பு அரைச்ச குதிரைவாலி மாவை சேர்த்து நல்லா கெட்டியாக திரண்டு வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. பாருங்க, மெதுவாக நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், கைவிடாமல். நல்லா கெட்டியாகி சுருண்டு வரும். Medium flame, medium high flame வச்சுக்கணுங்க. ரொம்பவும் நல்லா கெட்டியாக சுருண்டு வரும்போது லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணுங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி கொஞ்சம் சூடு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி தட்டில் சுற்றிலும் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாங்க. இப்போ மாவு வந்து கைப்பொறுக்கிற சூடு வந்துருச்சுங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம், இல்லாட்டினா கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டும் கூட தேவையான சைஸ்க்கு கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி செய்துக்கலாங்க.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. எல்லா மாவையும் பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. மூடி போட்டுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் பக்கம் வேக வச்சுட்டுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். பாருங்க, இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு தான் நம்ம தனித்தனியாக பிரித்து வைக்கணுங்க. இப்போ ஓரளவுக்கு சூடாறிடுச்சுங்க. கையில் கொஞ்சம் லைட்டாக ஈரத்தை நினச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. சாஃப்டாக இருக்குங்க, நல்லா மெத்து மெத்துன்னு. இப்போ எல்லாத்தையும் தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச குதிரைவாலி அரிசி வச்சு கார கொழுக்கட்டை செய்துட்டேங்க. இது காலை சிற்றுண்டியாகவும் மாலை சிற்றுண்டியாகவும் செய்து கொடுக்கலாங்க. இது மற்ற நேரங்களில் தின்பண்டமாகவும் செய்து கொடுக்க ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.